பிள்ளை கொல்லி யாரும் கிடையாது.
என் குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதை மட்டும் கடவுள்கிட்ட வேண்டி குணப்படுத்த சொல்லு.
கொன்று சாக்கில் கட்டி கிணத்துல போட்டாங்க.
பிள்ளைகள் வரம் கேட்போம்.
சாவதுக்கு தான் நம்ம வரம் கேட்கணும்.
கடவுள் வந்து உங்களுக்கு வரம் கொடுத்தா என்ன வரம் கேட்பீங்க நீங்க? கடவுள் உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்தா நீங்க என்ன வரம் கேட்பீங்க?
கடவுள் என் முன்னாடி வந்து எனக்கு ஏதாவது வேணுமான்னு வரம் கொடுக்குறாங்களா?
அடுத்தவர் கெடுக்காம நல்ல மாதிரி இருந்து தாங்கி கடவுள் தந்த பொருளை நல்ல நல்லமே காப்பாற்றி அடுத்தவர் இடைஞ்சல்லாம இருந்தால் போதும். அதே நிம்மதி மனுஷனுக்கு ஒரு சீக்கும் வராது.
நிம்மதியை கேட்பீங்களா?
ஆமாம், நிம்மதி வந்து சீக்கம் வராது. ஆண்டவன் தந்த பொருளை ஆசீர்வாதமாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா, எந்த ஆண்டவன் தந்த பொருளை நம்ம ஆசீர்வாதமாக வச்சோம்னா அந்த பொருள் நமக்கு பின்காலத்தில் உதவும்.
ஆமா,
நமக்கு தந்து நம்ம தலைகளை நிற்க கூடாது. தரலேன்னு அவர்கிட்ட கோபப்பட முடியாது. அவர் எந்த நேரம் தரும் அந்த நேரம் தருவார். நம்ம ஞானப்படுத்தி ஞானமாக இருந்து வளர்ந்து அவர்கிட்ட கேட்டு வாங்கி நம்ம அதுக்கு வச்சு உதவி பண்ணணும்.
நான் சாவதுக்கு தான் வரேங்க.
என்ன தாத்தா இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு என்னாச்சு? நல்லா தானே இருக்கீங்க?
நல்லா தான் இருக்கேன். ஆமாம், நான் பெரிய இடைஞ்சல்ல இருக்கேன். ரெண்டு ஆம்பளை பையன் வச்சுருந்தா ரெண்டு பிள்ளைகளும் செத்து போச்சு. நாய் கடிச்சு ஒருத்தன் செத்து போனால், ஒருத்தன் என்ன கொன்று சாக்கில் கட்டி கிணத்துல போட்டானு. இளைய மகனை, மூத்த மகன் நாய் கடிச்சு செத்து போனான். நேற்று உங்கள் வீட்டுக்கு வச்சு தானே தம்பகம் சமாதிக்கு தம்பகத்தில் அந்த உடையை விட்டு உதற தான் யாருன்னா கிழங்குழி கிழப்புக்கம் பாட்டின்னு பிடுங்கிச்சு. சாரத்தையே கொண்டுட்டு போயிட்டு ஆமாம், நேற்று போ மூணு நாளைக்கு போகணும், நா நாளை கழிச்சு போகணும்.
ஊசி போட்டு நாய் கடிச்சிட்டா?
ஆமாம், நான் கோட்டை வெளியிலேருந்து வந்து அங்கேருந்து வந்திருக்கு. எனக்கு பிறத்தால நான் இலைய தலையை வச்சுக்கிட்டு வந்தேன். இலை பிறத்த வந்து இப்படி இப்படி என்னடா வெடுக்குன்னு பிடுங்குதுன்னு பார்க்க நாய் கடிச்சிட்டு ஓடுதாங்க மரம்.
சரி, இது சொல்லுங்க.
என்னத்தை
வரோம் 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 நீங்க அப்படி சாவணும்னு சொல்லதோட நீங்க வந்து கடவுள் ரெண்டாவது கிடைக்கணும்னு நீங்க சொல்லலாம்ல.
என்னத்தை வர?
வரம் கொடுத்தா
என்னத்தை கிடைக்கணும்? என் உயிர் அடுத்த உயிரை அடைக்கப்படாது. என் உயிரை உண்டு.
உங்க பிள்ளைகள் வந்து கிடைக்கணும்னு நீங்க கேட்கலாம்ல.
அது எங்க இருந்து இன்னுமே கிடைக்க போகுது?
கடவுள் வரம் கொடுத்தா
ஒன்றும் வர வராது. இன்னும் எங்க இருந்து வரும்? நம்ம புள்ள போனது போனது தானே.
என்னனாலும் கொடுப்பேன்னு சொன்னா நீங்க கேட்கலாம்ல.
அது என்னத்தை இன்னுமே கேட்க நான் கேட்டு எனக்கு எதுக்கு இன்னுமே? நான் சும்மா அனாதை பார்த்தா நீ நீ அந்த நாலு பேரும் சேர்ந்து என்ன செத்தன்னைக்கு தூக்கி கொண்டு போட்டு பிதைப்பிய. வேற என்ன செய்ய? உயிரோட வீட்டுக்குள்ளே போடவே போறியா? செத்த பிறகு எப்படியாவது நாலு பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு மண்ணுக்குள்ள போட்டுருவாங்க. அவ்வளோதான். இனிமேல் நான் என்னத்தை எனக்கு இருந்து
கடவுள் உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்தா என்ன வரம் கேட்பீங்க?
இப்போ வந்து கடவுள் வந்து உங்களுக்கு நேரில் வந்து வரம் வரம் கேட்கிறாரு.
வடையா?
ஒரு வரமும் வேண்டாம்.
என்ன
கடவுள் வந்து சொல்லுமா இப்படி சொல்லலாமா?
அப்போ கடவுளே நம்ம தான் பிறகு எங்கேருந்து போய் சொல்ல?
இல்ல, ஒரு வாரம் உங்களுக்கு என்னனாலும் நீங்க கேட்கறது எதுனாலும் தரேன்னு கடவுள்.
எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், என் பிள்ளை மட்டும் குணமாக சொல்லு.
என்னாச்சு தாத்தா?
அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவளை மட்டும் குணப்படுத்த சொல்லு, குணப்படுத்த சொல்லு. என் குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கு, அதை மட்டும் கடவுள்கிட்ட வேண்டி குணப்படுத்த சொல்லு.
நோய் இல்லாத வாழ்வு கொடுத்தா போதும்.
அப்படியா?
ஒன்றும் வேண்டாம் எனக்கு.
உங்களுக்கு என்னாச்சு? நோய் இருக்கா?
எனக்கு ஒரு நோயும் கிடையாது சார்.
அதே மாதிரி இருக்கணும் நீங்களா?
அதே மாதிரி தான்.
வேற
வேற எதுவுமே தேவையில்லை. எனக்கு.
அறுபத்தேழு வயசாச்சு பார்த்துக்க.
ஆ, அறுபத்தேழு வயசா?
ஆமாம், இது வரைக்கும் நான் நோயின்னு படுத்தது கிடையாது.
அப்படியா? ஹாஸ்பிட்டல் போனது கிடையாதா?
கிடையாது.
ஆமா, அப்போ உங்களுக்கு வந்து இந்த இது இந்த வரவங்களுக்கு இருந்த மாதிரி தானே, மறுபடியும் அதே வரம் கேட்டிங்கன்னா?
அது இல்லை இல்லை, அது இது போதுமா கடைசி வரைக்கும் நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. ஒவ்வொருத்தர் நோயினாலும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நான் பார்த்துட்டு இருக்கேன் பார்த்தியா.
ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இவ்வளோ வயசுலேயும் உங்க ஒரு இது நான் முத முதல்ல வேலைக்கு போய் எடுத்த சைக்கிள் இந்த சைக்கிள்.
ஆ
எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நான் எஸ்எஸ்எல்சி முடித்தேன்.
சரி.
முதல் முதல்ல நான் வயரிங் வேலைக்கு போய் அதில் கிடைச்ச சம்பளத்தை வச்சு வாங்கின சைக்கிள். இன்றைக்கி என் பையன் ரெண்டு பேர் இருக்கான். ஒருத்தருக்கு அப்பாச்சி வண்டி எடுத்து கொடுத்துருக்கேன், ஒருத்தருக்கு எமக்கா இருக்குது, ஒரு எக்ஸல் ஒன்று கிடக்கு.
ஆ ஆ
நான் அந்த சைக்கிள் தான் இன்னை வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கேன். ஆமாம், வேறு என்ன வேணும்னு சொல்லு.
சூப்பர் தாத்தா. ஆமாம்
பிள்ளைகள் வரம் கேட்போம். வேறு வாழ்க்கையிலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்போம். வேறு குடும்பங்கள் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா ஒற்றுமையாக இருக்கணும்.
ஆமாம்.
நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்.
எல்லாரும் இதான் சொல்றீங்க தாத்தா, வித்தியாசமா ஏதாவது சொல்லுங்களேன்.
வித்தியாசமாக நான் பெரிய ஆட்கள் சொல்லுவது தானே இது. இல்லாட்டி இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கணிச்சிருக்க மாட்டியா? ஆ, சும்மா அப்படியே வாக்கிங் போய்.
எங்க வீட்டு இருக்கீங்க?
வாக்கிங் சைக்கிள் போயிட்டுருக்கீங்க.
ஆமாம், சொன்னது சரியா தப்பா அவ்வளோ யாராலையும் சொல்ல முடியாது அதெல்லாம்.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்களா இந்த வார்த்தையை அவர் சொல்வாருன்னு?
ஆ ஆ ஆஹா ஆமாம்.
ஆ, வரட்டுமா?
சரி தாத்தா.
அவர் வரம் கொடுத்தா எல்லாத்தையும் நமக்கு ஆண்டையருக்கு போனால் எல்லாத்தையும் அம்மன் சாமி எல்லாம் நாங்கள் கும்பிடுவோம்.
ஆ
ஆண்டையரும் கும்பிடுவோம் கையை.
ஆமாம். அதான் அதான் ஏதோ கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு வரம், நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன்னு சொன்னா நீங்கள் என்ன கேட்பீங்க?
ஆமாம். ம். என்ன வரத்தான் நம்ம கேட்க?
அதான் உங்களுக்கு என்ன ஆசை, உங்களுக்கு என்ன ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிங்க?
ஒரு ஆசையும் இல்லை. நம்ம சாவதுக்கு தான் நம்ம வரம் கேட்கணும்.
என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க?
ஆமாம், அப்படி தான் இருக்குது உடலுக்கு. அதான் சொல்கிறேன்.
உடம்பு சரியில்லையா?
ஆமாம், இது எட்டு நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் எந்திரிச்சு இங்கே நான் கோயிலுக்கு போகிறேன்.
என்னாச்சு?
Sugar pressure ஒன்றும் செய்ய முடியாது.
ம்
ஆஸ்பத்திரியில் மாத்திரை ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு மாத்திரைங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். அதுக்குள்ளே போயிட்டா ரொம்ப நல்லது.
சரி சரி.
இந்த கஷ்டப்பட்டு உங்கள் தாத்தாவுக்கு அவைய ஆசைண்டாவே அவங்களுக்கு சோகம் இல்லை ரொம்ப.
ம்
எங்கேயெல்லாம் அலைய.
ம்
அதான் நம்ம ஆளுக்கு முந்தி போயிட்டோம்னா நல்லதா நல்லதுன்னு ஆண்டவர்கிட்ட வரம் கேட்க போங்க.
சரி, அப்படி இல்லை, சரியாயிரும் உங்களுக்கு.
கஷ்டம் இல்லாமல் பிள்ளை கொள்ளி யாரும் கிடையாது.
ம்
ரெண்டு பேரும் தான் இருக்கும். அதான் அந்த மனுஷனுக்கும் க ஆசண்டாகி இங்கே தான் ஆசண்டாகி தூக்கி போட்டு போயிட்டானோ மோட்டர் பைக்கில் போயிட்டு. வேற ஒரு கறியும் கிடையாது. இலவச ரூபா எங்களுக்கு ரெண்டாயிரம் வரும்.
ம்
அதை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
இன்னும் நேரமும் இல்லை அந்த மனுஷனும். நான் போய் சேர்ந்துடணும்.
ம் தாத் தாத்தா
அதுதான் ஆண்டவனே. தாத்தாவுக்கும் அவர் அவங்களுக்கும் நான் சொல்லிட்டோம்ல, அந்த மோட்டர் பைக்கில் கொண்டு போனலாம் அடிச்சு போட்டு போயிட்டான்.
இப்போ எங்கே இருக்கோம்?
வீட்டில் தான் இருப்பா.
உடம்பு அவங்களும் நடக்க முடியாதோ?
கடை கடையில் படுத்துருக்கான். நடக்க முடியாது. யாராயிட்டு கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரோம்.
சரி போயிட்டாங்க, சரியாயிரும்.
என்னய்யா பணம் ஆசையோ அதே ஒரு ஆசையும் எனக்கு கிடையாது ஐயா.
ஆ ம்
இந்த இலவச ரூபாய் மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நான் சொல்லுவேன்.
அப்படியா? வேற உங்களுக்குன்னு தனியா?
எல்லா மக்களும் எனக்குன்னு தனியாக இன்னும் வேண்டாமே, நமக்கு எதுக்கு இன்னுமா?
அப்படியா?
எல்லாரும் மக்களுங்கும் போது எல்லாரும் வரும், நம்ம மக்களும் சேர்த்தா வரும். எல்லாரும் மக்களும் நிம்மதியாக வாழணும்.
எல்லாம் நிம்மதியாக நல்லா இருக்கணுண்ணே.
ஆமாம், ஒருத்தன் மட்டும் அதிகம் பண்ணக்கூடாது.
ஒரு கா இப்போ போலீஸ் பூரா அதிகம் பண்ணுது. அவன் அவன்கிட்ட போய் சேர்ந்த உடனே அந்த ஆட்கள் பெரிய ஆள் இல்லாமல் ஏழை உலகம் அதிகாரிகளும் மதிக்க மாட்டாங்க. அப்போ அவனுக்கு வந்து அப்படி இருக்கக்கூடாதுல்ல, சமமாக இருக்கணும். ஏழை எளிய மக்கள் எல்லாம் சமமாக ஒரே மாதிரி இருக்கணும். ஜாதி மதம் இல்லாமல். இதுதான் உண்மை. அதுதான் மனிதன் நல்லா இருப்பான். ஒரு ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன் இருந்தா யார் மதிப்பா?
ஆமா, நீங்க தனி நல்லா இருக்கீங்க அடுத்தனே?
ஆமாம், போதும். உழைச்சி கை கால் திறமா இருக்கு, உழைச்சி சாப்பிடுதோம்.
பட் நீங்க
ஏற்றத்தாழ்வுள்ளாத ஒரு மனிதன் வாழணும்.
நம்மளுக்கு வந்து அடுத்த ஆளுக்கு இறங்கி இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா. ஒரு கேள்வி கேட்க சொல்லுவீங்களா?
யாரு? நானா?
இல்ல இல்ல, கடவுள் உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்தா நீங்க என்ன வரம் கேட்பீங்க மட்டும் சும்மா சொல்லுங்க.
என்ன வரம் கேட்பீங்க? என்ன வரம் கேட்பீங்க?
உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எது வேணுமோ என்ன கேட்பீங்க நீங்க உடனே? உங்களுக்கு தேவையானது ஏதாவது?
என்ன
சும்மா எல்லாரும் எல்லாரும் எடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்க நல்ல கவனமா அவ்வளோதானா?
நல்ல பணம் கேட்டேன், அவ்வளோதான். அவ்வளோ.
வேற ஒன்றும் பொருள் அதெல்லாம் வேண்டாமா?
நல்ல புத்தி இருந்தால் போதும்.
சரிண்ணா. என்ன என்ன கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்றாங்க.
என்ன வேணாலும் கேட்டால் கிடைக்குமா? நம்ம நம்ம உயிரோட இருந்தால் தானே கிடைக்கும்.
ஆமா,
நீ கடவுள்கிட்ட கேளுங்க, உயிரோட இருக்கணும்னு கேளுங்க.
கால் கையை தளத்தோட வச்சிருந்தா நம்ம உழைச்சி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா,
ஒரு நம்ம உழைச்சி சாப்பிடணும். கடவுள்கிட்ட கேட்க நமக்கு கிடைக்காது. நம்ம உழைச்சா தான் நம்ம சாப்பிட முடியும்.
இல்ல ஏதாவது ஒண்ணு வந்து நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா?
எதுவுமே வேண்டாம். ஆயுசை கொடுத்து கால் கை நோய் நொடி இல்லாமல் இருந்தால் போதும்.
இது வரைக்கும் கேட்டாலும் எல்லாருமே தான் சொல்றீங்க நோய் நொடி இல்லாம வந்துட்டு.
ஏன்னா நம்ம நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே நம்ம காசு சம்பாதிக்க
கேட்கறவங்க எல்லாரும் உழைப்பாளி.
என்ன?
ஆமா, அதுதான். சரி, அதுதான்.
என்னது கேட்டாலும் என் கண்ணு முன்னால வந்து நிற்கணும்.
என்னது கேட்டாலும்
ஃப்ரிட்ஜு கேட்டோம்னா என் பக்கத்துல இருந்து நிற்கணும். செல்லு
என்ன கேட்டாலும் உன் கண்ணு முன்னாடி வந்து நின்றோண்ணே. உனக்கு?
எனக்கா? அதே மாதிரி தான் எனக்கும்.
நல்லா இருப்ப, நல்லா இருப்பானே நீ. வாடு. நீ நல்லா இருப்ப. நீ டக்குன்னு சொல்ல அந்த தாத்தா வராது, அவரை பிடிக்கணும். தாத்தா வரல, தாத்தா வரல. தாத்தா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நின்னுங்களேன். தாத்தா ஒரு நிமிஷம் நின்னுங்களேன்.
இல்லம்மா,
ஒரு நிமிஷம் தாத்தா நின்னுங்களேன்.
நான் நிக்க தானே போறேன், நீ பின்னாலே வந்துட்டு.
ஆமா. J U S T சரியா? J E R I S K just. நீ ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்க, நீ Jerish ஞாபகம் வச்சுக்க. ஜஸ்ட் ஸ்பெல்லிங் சொல்லு.
ஜஸ்டா J I
J U
J U S.
S T. நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
எனக்கு தெரியாது.
சும்மா தெரியலன்னா தெரியலன்றீங்க.
எனக்கு தெரியாது, தெரிஞ்சா சொல்லுவேன்.
சரி, சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு.
வீடியோ டிவில போடுறதுக்கு ஒரு வீடியோ
டிவிலயா?
முள்ளு முள்ளு முள்ளு
குழப்பம் இல்ல.